வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நகைச்சீட்டு போடுறோம் இல்லையா, அது வந்து ஒரே அமௌண்ட்டுக்கு ஒரே சிட்டாக போடுறது நல்லதா, இல்லை அந்த அமௌண்ட்டை வந்து பிரித்து பல சீட்டு கட்டுறது வந்து நல்லதா, எது வந்து நமக்கு லாபமாக இருக்கும், எது வந்து நிறைய தங்கம் சேரும் அப்படின்றது மாதிரியான கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. இதுக்கான டீட்டெயில்டு வீடியோ வந்து இன்னைக்கு பார்க்கலாம். என்னையை பொறுத்த அளவுக்கு நான் வந்து எப்படி கட்டுறதுனால எனக்கு லாபம் கிடைக்குது, அது எந்த அளவுக்கு கிடைக்குது அப்படின்ற எல்லா விஷயமுமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோட இந்த வீடியோவில் நம்ம கட்டக்கூடிய அமௌண்ட்டுக்கு, அதாவது மாதம் மாதம் வந்து சீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு கட்டுவோம் இல்லையா, அந்த அமௌண்ட்டுக்கு நமக்கு எவ்வளோ தங்கம் வந்து சேரும் அப்படின்றத நம்ம கடைக்கு போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் நம்மளாவே ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி வந்து அந்த கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்றதையுமே இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதுக்கடுத்து நம்ம வந்து சிட்டு வந்து தனித்தனியாக போடுறதுனாலையோ இல்லை வந்துட்டு ஒரே சிட்டாக கட்டுறதுனாலையோ எது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும், இதில் உள்ள சாதகமான விஷயங்கள் என்ன, இல்லை இதில் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்ற எல்லாமே வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நகைச்சீட்டு அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது. இப்போ நம்மள மாதிரி ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்க வந்து நகைச்சீட்டு அப்படின்றத போட்டு தான் நம்மளால் நகை வந்து எடுக்க முடியும். இப்போ ஒரு பவுன் எடுக்கணும் அப்படின்னா என்கிட்ட 1,00,000 ரூபாய் இருக்குது, நான் போய் அப்படியே கொடுத்துட்டு நகை எடுத்துக்கிறேன் அப்படின்றது மாதிரி நம்மளால பண்ண முடியாது. ஸோ நம்மள மாதிரி ஆட்கள் வந்து நம்பி இருக்கிறது அந்த நகைச்சீட்டு அப்படின்றது தான். அது வந்து எப்படி வந்து சூஸ் பண்ணி போட்டோம்னா நமக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத பற்றின டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். எந்த நகை கடையை வந்து சூஸ் பண்ணுறது, அதில் வந்து எப்படிப்பட்ட ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ணினோம்னா நமக்கு லாபமாக இருக்கும் அப்படின்றத பற்றின டீட்டெயில்டு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கடுத்து எந்த ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். சரி ஓகே, இது மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ணாதான் நம்ம கட்டக்கூடிய பணத்துக்கு வந்து சரியான தங்கம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றின விஷயம் வந்து உங்களுக்கு கிளாரிஃபை ஆகும். ஸோ அந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னைக்கு அதாவது பிப்ரவரி 18ஆம் தேதி ஒரு கிராமுடைய ரேட் பார்த்தோம்னா 22 கேரட் ஒரு கிராம் ரேட் பார்த்தோம்னா 7,970 ரூபாய். நேற்றைய விட இன்னைக்கு 40 ரூபாய் வந்து அதிகரிச்சிருக்கு. அதோட தங்கத்துடைய விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகரிக்கிறது குறையிறது இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு டெய்லியுமே வந்து தங்கத்துடைய விலை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து ரெகுலராக பாருங்கள். காலையில் ஒரு 11 மணிக்குள்ளே அன்னன்னைய தங்கத்துடைய விலை வந்து போஸ்ட்டாக வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி போஸ்ட்டாக வந்து நான் உங்களுக்கு இந்த கோல்டோடைய ரேட் வந்து போடுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதையுமே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க. அந்த மாதிரி புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், நம்ம சேனலில் நிறைய பன்னீர் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். எப்படியெல்லாம் வந்து பணம் சேமிக்கலாம், அதோட டெய்லி income, அதுக்கடுத்து வார வாரம் சம்பளம் வாங்குறவங்க, மாத சம்பளம் வாங்குறவங்க, ரொம்ப லோவாக ஒரு income எனக்கு வருது அப்படின்றவங்க முதற்கொண்டு எப்படியெல்லாம் வந்து பணம் சேமிக்கலாம், தங்கம் வாங்கலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருக்கேன்.
ஸோ அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அதோட நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதோட நம்ம சேனல் வந்து ஒரு 22% பேர் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு மாதம் ஒரு 5000 ரூபாய் நம்ம வந்து நகைச்சீட்டு கட்டுறோம்னு வச்சுப்போம். இந்த 5000க்கு வந்துட்டு நமக்கு எந்த மாதிரி கட்டினா gold வந்து கிடைக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து 7970 ரூபாய். இதுதான் இன்னையோடைய gold ரேட்டு. அப்போ இன்றைக்கி கொண்டுட்டு போய் ஒரு 5000 ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா இந்த 5000க்கு நமக்கு வந்து 627 மில்லிகிராம் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம வந்து அந்த தங்கத்தில் வரவு வைக்கக்கூடிய நகை சீட்டு போட்டிருந்தோம்னாக்க 5000க்கு இன்னைக்கு கொண்டு போய் கட்டினா 627 மில்லிகிராம் வந்து கிடைக்கும். இந்த 627 மில்லிகிராம் அப்படின்றத வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம வீட்டில் இருக்கிறப்பவே இப்போ டிவிலெல்லாம் வந்து gold ரேட் போடுறாங்க. அது மாதிரி gold ரேட்டை பார்த்துட்டு நமக்கு இன்னைக்கு இவ்வளோதான் வந்து அமௌண்ட் கட்டினா கிடைக்கும் அப்படின்றத எப்படி கால்குலேஷன் மூலமாக தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அதையுமே இப்போ வந்து சொல்கிறேன். இப்போ இன்னைக்கு போயிட்டு நான் 5000 ரூபாய் கட்டுறேன் அப்படின்றப்போ நம்ம எப்பயுமே வந்து 5000 ரூபான்ட்டு கிடையாது, நம்ம என்ன அமௌண்ட் கட்டினாலும் அந்த அமௌண்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் போட்டுக்கணும். அதுக்கடுத்து டிவைடட் பை அன்னைக்கு gold ரேட் என்ன அப்படின்றத வந்து போடணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு போட்டு காட்டியிருக்கேன் பாருங்க. இன்னைக்கு ஒரு 5000 ரூபாய் நான் கட்டுறேன் அப்படின்னா 5000 ரூபாய் டிவைடட் பை போட்டுட்டு 7970 ரூபாய், அதாவது gold ரேட் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதாவது இந்த மாதிரி ஒரு நம்பர் கிடைக்கும். இதில் வந்து அப்படியே எக்ஸஸாக போயிட்டே இருக்கும் நம்பர். இதில் இந்த புள்ளிக்கு அடுத்து 0 பாயிண்ட் அதுக்கு அடுத்து வர்ற 3 டிஜிட்டை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த 3 டிஜிட் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய மில்லிகிராம் அளவு அப்படின்றதுனால இதை மட்டும் எடுத்துக்கணும். பேலன்ஸ் உள்ளதெல்லாம் விட்டுறணும். இப்போ 5000 ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா 627 மில்லிகிராம் வந்து கிடைக்கும் அப்படின்றது தான் நமக்கு வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ 5000 ரூபாய் ஒரே சிட்டாக போட்டால் இந்த மில்லிகிராம் கிடைக்கும் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுவே வந்து அந்த சிட்டு வந்து பிரித்து போட்டோம்னா, அதாவது இந்த 5000த்தை வந்து தனித்தனியாக 1000 1000 1000ன்னு சொல்லி பிரித்து போட்டோம்னா நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்றதையுமே இப்போ எக்ஸாம்பிளோட உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லி 5 சிட்டு போடுறோம்னு வச்சுப்போம். இந்த டைமில் வந்து நமக்கு எப்படி கட்டினா லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து விலை குறையிற அன்னைக்கு நீங்கள் போய் கட்டுறீங்க அப்படின்றப்போ நமக்கு வந்து ரொம்பவே லாபமாக இருக்கும். அதாவது நிறைய தங்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த ரேட்டெல்லாம் நான் எழுதியிருக்கேன். இப்போ 7930 ரூபாய் அப்படின்றது வந்து நேத்திக்கு விலையாக இருந்தது, ஒரு கிராமுடைய விலை. அப்போ போய் நீங்கள் ஒரு 1000 ரூபாய் கட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 126 மில்லிகிராம் வந்து கிடைச்சிருக்கும். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 7970 ரூபாய். அப்போ இன்னைக்கு போய் ஒரு 1000 ரூபாய் சீட்டு கட்டுறீங்கன்னா உங்களுக்கு 125 மில்லிகிராம் தான் கிடைக்கும். அதாவது ஒரு மில்லிகிராம் கம்மியாக கிடைச்சிருக்கு.
இப்போ திடீர்னு ஒரு கிராம் வந்து 8000 ரூபாய் வந்துடுதுன்னு வச்சுப்போம். அப்போ நமக்கு வந்து அதே 125 மில்லிகிராம் தான் கிடைக்கும். ஏன்னா அந்த ஒரு மில்லிகிராம் 2 மில்லிகிராமுக்கு வந்து அந்த அமௌண்ட், அதாவது ரூபா கணக்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஸோ அதுக்கேற்றது மாதிரி 125 மில்லிகிராம் கிடைக்கும். இதுவே வந்து சடனாக உங்களுக்கு 100 ரூபாய் கம்மியாகுது, 7900 ரூபாய்க்கு விற்கிது அப்படின்னா அப்போ போய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு 126 மில்லிகிராம் கிடைக்கும். இதுவே வந்து இன்னும் குறைஞ்சிருது, என்னைக்காவது வந்து சடனாக குறையுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி குறையிறப்ப கட்டினோன்னா இப்போ 7850 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அன்னைக்கு போய் கட்டுறப்ப நமக்கு 127 மில்லிகிராம் கிடைக்கும். அப்போ இருக்கிறதுலே வந்து எந்த அளவுக்கு gold ரேட் வந்து குறையுதோ அன்னைக்கு போய் கட்டினோன்னா நமக்கு தங்கத்தோடைய அளவு வந்து அதிகமாக கிடைக்கும். இது மாதிரி பிரித்து பிரித்து அப்பப்போ நீங்கள் ரேட்டு குறையிறப்ப எல்லாம் கட்டுறீங்க அப்படின்றப்போ நமக்கு வந்து 629 மில்லிகிராம் கிடைச்சிருக்கும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரியறதுக்காக சொல்லியிருக்கேன். அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தப்போ 5000 ரூபாய் வந்து ஒரே சிட்டா கட்டினா 627 மில்லிகிராம் கிடச்சிருக்கும். இப்போ 1000 ரூபாய் சிட்டா தனித்தனியாக கட்டுறப்போ ஒரு 2 மில்லிகிராம் வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு கிடச்சிருக்கு. அப்போ இது மாதிரி ஒரே சிட்டா கட்டுறதுக்கும் இல்லை தனித்தனியாக அப்பப்போ நம்ம போய் கட்டுறதுக்கும் பிரித்து போட்டு கட்டுறதுக்கும் வந்துட்டு நிறைய டிஃப்ரெண்ட் எல்லாம் வராது. ஒரு சில மில்லிகிராம் தான் வந்து டிஃப்ரெண்ட் வரும். நான் அதிகபட்சமாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு விலை குறையிறப்போ நம்ம வந்து கட்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து 15 மில்லிகிராம் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு வந்து நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நிறைய கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து ரெகுலராக அந்த தங்கத்தோடைய விலை எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படின்றத வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ என்னைக்கு வந்து சடனாக குறையுதோ அன்னைக்கு போய் ஒரு சிட்டு கட்டி விட்றணும். அந்த மாதிரி வந்து பண்ணுறது தான் நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும்.
இப்போ இது மாதிரி அப்பப்போ வந்து அதாவது ஒரு மாதத்துக்கு வந்து எப்போயெல்லாம் விலை குறையுதோ அப்போயெல்லாம் கட்டுறது மூலமாக ஒரு 10 to 15 milligram வந்து நமக்கு அதிக அளவில் கிடைக்கிதுன்னு வச்சுப்போம். அப்போ ஒரு 15 மாதம் 12 மாதம் கட்டுறப்போ பார்த்தீங்கன்னா 120லேருந்து 150 மில்லிகிராம் வரைக்கும் நமக்கு அதிகமாக கிடைக்கும் இந்த மாதிரி தனித்தனி சிட்டாக போடுறப்போ. அப்போ இது வந்து நமக்கு ஒரு பெனிஃபிட் தான். இப்போ ஒரு மந்த்துக்கு போய் கட்டுறப்போவே நமக்கு வந்து 120 125 அந்த மாதிரி தானே கிடச்சிருக்கு. ஸோ ஒரே டைமில் வந்து இந்த ஒரு 10-15 மாதத்துக்கு சேர்த்து நமக்கு ஒரு 100லேருந்து 150 மில்லிகிராம் வரைக்கும் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தனித்தனி சிட்டு போடுறது இது ஒரு பெனிஃபிட்டாக வந்து இதில் வந்து பார்க்கணும்.
இப்போ இது மாதிரி தனித்தனியாக கட்டுறது மூலமாக இருக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். goldchit வந்து ஒரே சிட்டாக நம்ம வந்து கட்டுறதுக்கும் இல்லை தனித்தனியாக பிரித்து வந்து கட்டுறதுக்கும் என்ன லாபம் இருக்குது அப்படின்றத வந்து ஃபைனலாக பார்ப்போம். இப்போ gold ரேட்டு வந்து என்றைக்கெல்லாம் குறையுதோ அன்னைக்கு வந்து நம்ம ஒவ்வொரு சிட்டாக கட்டுறப்போ நமக்கு வந்து அதிக அளவில் தங்கம் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு லாபமாக இருக்கும் நமக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பணம் நம்மக்கிட்ட எப்போ இருக்குதோ அப்போ வந்து கட்டலாம். இப்போ ஒரு 5000 ரூபாய் கட்டணும் அப்படின்னா அதை வந்து ஒரே சிட்டாக போய் கட்டுறப்போ நமக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்கும். ஒரு 5000 ரூபாய் கொண்டு போய் அப்படியே கட்டுறப்போ நமக்கு அது வேறு வேறு செலவுகள்லாம் வந்து அதில் தடைப்படும். ஸோ அது ஒரு டிசப்பாயிண்டடாக இருக்கும், நமக்கு ஒரு குறையாக இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட வந்து தனித்தனியாக சிட்டு போட்டிருக்கோம். இப்போ ஒரு 1000 1000 1000ன்ட்டு ஒரு 5 சிட்டு போட்டிருக்கோம்னா இன்றைக்கி ஒரு 1000 ரூபாய் இருக்கா கொண்டு போய் கட்டிடலாம். ஆனால் இதுவே வந்துட்டு நேரில் போய் நான் கட்டணும், நேரில் வந்து கடைக்கு போய் தான் நான் வந்து கட்டணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு 1000 ரூபாய்க்கும் ஒவ்வொரு சிட்டு கட்டுறதுக்கும் நம்ம வந்து கிளம்பி போயிட்டு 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 வர்றது மாதிரி இருக்கும். அதனால இது ஒரு நமக்கு வந்து ஒரு எரிச்சல் ஊட்டுறதா இருக்கும். சும்மா கிளம்பி கிளம்பி ஒரு 1000 ரூபாய் கட்டுறதுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்றது மாதிரி இருக்கும். இதுவே நம்ம வந்து ஆப்பில் வந்து கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம நிறைய பேர் வந்து ஆப் யூஸ் பண்ணுறோம். இப்போ ஒவ்வொரு கடையிலையுமே வந்து நகைச்சீட்டு கட்டுறோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த கடையோடைய ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்க சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நேரில் ஒரு டைம் கட்டினா போதும், அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு சிட்டெல்லாம் வந்து நீங்கள் ஆப்லேயே கட்டிக்கலாம் அப்படின்றது மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ ஆப்பில் வந்து கட்டுறப்போ நமக்கு அது வந்து லாபமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி சடனாக ஒரு 100 ரூபாய் குறையுது அப்படின்னா உடனே நம்ம எடுத்து கட்டிட முடியும். நம்ம ஜிபே மூலமாகவோ இல்லை வந்துட்டு நம்மளுடைய கார்டு பேமெண்ட்டு மூலமாகவோ நம்ம வந்து கட்டிடலாம். இதுவே அமௌண்ட் வந்து குறையுது, ஆனால் நான் நேரில் போய் கட்டணும் அப்படின்றப்போ அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய சுமையாக இருக்கும், கிளம்பி போகணும் அப்படின்றது மாதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நமக்கு வந்து பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். மித்தபடி எப்பயுமே வந்து சிட்டு பிரித்து போடுறது வந்து என்னையை பொறுத்த அளவுக்கு லாபமாக இருக்கும். அது ஏன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பணம் எப்போ இருக்கோ அப்போ வந்து கட்டிக்கலாம். அதுக்கடுத்து gold ரேட்டு குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறப்போ ஒவ்வொரு சிட்டாக கட்டிக்கலாம். அதுக்கடுத்து ஆப் இருக்கிறது மூலமாக நம்ம வந்து அதில் கட்டுறது மூலமாகவும் நமக்கு வந்து லாபமாக இருக்கும். ஸோ இது மாதிரி விஷயங்கள் வந்து பெனிஃபிட்டாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் அது வந்து தனித்தனி சிட்டாக போட்டிருக்கிறது தான் என்னையை பொறுத்தளவுக்கு லாபமாக இருக்குது. உங்களுக்கு இதில் வந்து எது லாபமாக இருக்கும் அப்படின்றது மாதிரி தோணுது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.